அன்பு நேயர்களுக்கு மிக்க மாலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் மூணாம் தேதி தமிழ் போல தமிழ் பேரினத்தில் தன்னிகரல்லா தலைவனாக விளங்கிய ராஜேந்திர சோழனோட ராஜேந்திர சோழனை பற்றி இன்றைக்கி கொஞ்சம் சொல்லணும் நிச்சயமாக. அவருக்கு வந்து கங்கை கொண்ட சோழ கடா கங்கை கொண்டான் கடாரம் வென்றான் என்று போற்றப்படும் பெரும்பாட்டன் ராஜேந்திர சோழன் பிறந்த நாள். ராஜேந்திர சோழன் பிறந்த நாள் இன்று. ஆடி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்து ஆசிய கண்டத்தின் பெரும்பகுதியை தனது ஆளுகையின் கீழ் கொண்டு வந்து நல்லாட்சி புரிந்த கோமகன். கோப்பரகேசரி கோப்பரகேசரி என்ற பட்டத்தோடு அரியணை ஏறிய சோழர் குல திலகம். வங்கக்கடல், கலிங்கம், சுமத்ரா, சீனம் போன்ற இடங்களில் எல்லாம் தம் ரதகஜ துரகபதாதிகளுடன் ஒரு வேங்கை போன்று அலைகடலில் சீறி பாய பயணித்து வெற்றி கொடி நாட்டியவன் ராஜேந்திர சோழன், நாட்டிய மாமன்னன். மாமன்னன் ராஜராஜ சோழருக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் படை திரட்டி கங்கை வரை சென்று வெற்றி கொடி நாட்டி வந்த பேரரசர் ராஜேந்திர சோழர் மட்டுமே. அப்பேற்பட்ட சோழருக்கு இன்றைக்கி பிறந்த நாள். அதை நாமெல்லாம் போற்றி புகழணும். சீரும் அலைகடல் மீது பல களம் செலுத்தி அவன் என்றும் அவன் மெய்கீர்த்தி பறைசாற்றுகிறது. ராஜேந்திர சோழன் தன் மத்தியம வயதில் திருவாரூரைச் சேர்ந்த பரவநாச்சியார் என்கின்ற தேவரடியாரை விரும்பினான். பேரரசரின் பிறந்த நாளான திருவாதிரை நாட்களில் சிதம்பரம் நடராஜ பெருமான் கோயிலுக்கு வருகின்ற சிவனடியார்கள் மற்றும் சிவாச்சாரியார்களுக்கு அமுது படைப்பதற்காகவே எழுபத்தி ரெண்டு வேலி நிலத்தை தானமாக கொடுத்தான் கொடுத்தாள் பரவை நாச்சியார். எழுபத்தி ரெண்டு வேலி தானமாக கொடுத்துருக்கா பரவை நாச்சியார். ஒரு வேலி நிலம் என்பது இன்றைக்கு ஆறே கால் ஏக்கருக்கு சமம். அப்படியெனில் கிட்டத்தட்ட நானூற்றி நாற்பத்தி நாலு ஏக்கர் நிலத்தை கொடையாக அளித்திருக்கிறாள். இதில் நாற்பத்தி நாலு வேலி நிலம் நிலத்தில் நாற்ப நாலாயிரத்தி ஐநூறு களம் நெல் கோயில் பயன்பாட்டிற்காக நெல் கோயில் பயன்பாட்டிற்காக கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு களம் நெல் என்பது இன்றைய காலகட்டத்தில் தொண்ணூத்தாறு படிக்கு சமம். இறுதி வரை போர்க்களத்தில் தோல்வியை தழுவாத பேரரசனாக கோலோச்சியவர் ராஜேந்திர சோழன்.
பேரரசர் ராஜேந்திர சோழன் புகழ் போற்றுவோம். நிச்சயமாக அவரோட புகழ் போற்றணும். அவரோட பிறந்த நாளில் இன்றைக்கி ஒரு கிடைத்த தகவலை உங்களோட பகிர்ந்துட்டேன். மிக்க மகிழ்ச்சி. Ramasamy from Kumbakonam. இது வந்து அது வந்து பகிர்வு தான். எனக்கு கிடைத்த தகவலை நான் இப்போ சொல்லிக்க விரும்பினேன். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.